முத்து வந்து தர தரன்னு மனோஜ் சட்டையை பிடிச்சு இழுத்துட்டு வந்து நடுகாலில் தூக்கி கொண்டு வந்து போட, என்னாச்சு முத்து, எதுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு அங்கே ஓடி வந்து வச்சு முத்துக்கிட்ட வேகமாக சத்தம் போட்டு கோவத்தை காட்ட அண்ணாமலையோ, இப்போ என்னாச்சுன்னு இவனை அடிச்சிட்டு இருக்கேன், நான் தான் சொத்தை எல்லாருக்கும் பிரித்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்ல, இந்த முடிவில் எந்த மாற்றமும் இல்லை, இதுக்கப்புறமா இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் பேசக்கூடாதுன்னு சொன்ன பிறகும் எதுக்காக வீட்டில் எல்லாரும் இப்படி அடிச்சுக்கிறீங்கன்னு அண்ணாமலை ஒரு பக்கம் சத்தப்போட, அப்பா நீ வேற ஒரு பக்கம் இந்த சொத்துக்காக இந்த வீட்டை விட்டு ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு மனசு உடைஞ்சு வெளியே போனேன், இப்போ உன்னை தேடி கண்டுபிடிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வரதுக்கே ரொம்ப நாள் ஆனது, இப்போ திரும்ப இந்த மனோஜ் தேவையில்லாத வேலையை பண்ணிட்டு இருக்கான், சொல்ல போனால் இப்போ இவன் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்பியை நீட்டுக்கணும்னு சொல்ல, அதெல்லாம் உனக்கு தானே வரும், இப்போ இதுக்கு மனோஜ் எந்த விஷயத்தில் இழுக்கிறேன்னு அங்கே விஜய சத்தம் போட, ஆமா ஆமா இவன் செஞ்ச காரியம் நான் பண்ணிட்டு இருந்த வேலையை விடலாம் ரொம்ப மோசமான காரியம், நான் யாரையும் இவ்வளோ கஷ்டப்படுத்தினதில்லை, ஆனால் இவன் தனக்கு பணம் வேணும்னா எந்த எல்லைக்கும் போகக்கூடியவனு இன்னைக்கு நடந்த விஷயத்தை வச்சு நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்றாங்க. என்ன முத்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லும்போது, டே ரவி முதல்ல டிவி ஆன் பண்ணு அப்படின்னு சொல்ல டிவி ஆன் பண்றாங்க. ரவியும் நியூஸை போடு அப்படின்னு சொல்லும்போது நியூஸையும் போடுறாங்க. அப்பதான் இங்கே வந்து அந்த கலா கூட வேலை பார்த்துட்டு அந்த மேனேஜர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கு அந்த நியூஸ் வெளியே வருது. இதை பார்த்ததும் இது அந்த மேனேஜர் ஆச்சே அப்படின்னு ஸ்ருதியும் சொல்ல, ஆமா பலகுரலு அந்த மேனேஜரை தான், அந்த மேனேஜர் கூட சேர்ந்து செஞ்சுட்டு இவன் செஞ்ச வேலையால தான் இன்னைக்கு இவனும் ஜெயில் தண்டனை அனுபவிச்சிருக்க வேண்டியது அப்படின்னு சொல்றாங்க. சொல்லப்போனா ஒரு வகையில் இவனை நான் காப்பாற்றி தான் கூட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றீங்க, எதுவாக இருந்தாலும் தெளிவாக சொல்லுங்கன்னு அங்கே ஸ்ருதியும் கேட்குறாங்க. மீனாவுக்கு ஒன்றும் புரியலை. எல்லாருமே என்ன ஏதுன்னு கேட்கும் போது தான் செல்வம் அவசரமாக ஒரு ஃபோன் பண்ணி என்னை கூப்பிட்டான், நானும் அவனை பார்க்கறதுக்காக தான் போனேன் அப்படின்னு சொல்ல, அவனுக்கு ஒரு சவாரி வந்தது, அவன் இறக்கி விட்ட சவாரிக்கான இடமும் சரியில்லை, அவங்க பேசிக்கிட்ட விதமும் சரியில்லை, அதுக்காக தான் அவன் என்கிட்ட விஷயத்த சொன்னான். சரின்னு சொல்லி தான் நானும் அந்த இடத்துக்கு போனேன். அங்கே போய் பார்த்தா கலா மேடம் கோமா ஸ்டேஜில் இருக்கிறதா சொன்னாங்க. ஆனால் அவங்க கோமா ஸ்டேஜ்லலாம் இல்லை, அவங்கள கடத்தி வச்சு பிளாக்மெயில் பண்ணியிருக்காங்க. அவங்க கிட்டேருந்து மொத்த சொத்தையும் அபகரிக்கிறதா இந்த மேனேஜருடைய பிளானு. அந்த மேனேஜரும் வேற யாரும் கிடையாது, கலா மேடத்துடைய ரொம்ப நெருங்கிய ரிலேட்டிவ் தான். போனா போகுதேன்னு அவருக்கு வேலை போட்டு தன்னுடைய ஆஃபீஸில் வேலையை கொடுத்தா அந்த ஆளு மொத்த சொத்துக்கும் ஆசைப்பட்டு அந்த மேடமே இங்கே கடத்தி வச்சிருக்கான். கூட யாரும் இல்லைன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அவன் இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்கான். கடைசியில் கலா மேடம் இப்போ எங்கே இருக்காங்கன்றதை கண்டுபிடிச்சிட்டேன். அப்படி இருக்கப்போ இவன் என்ன பண்ணான்னு தெரியுமான்னு சொல்லி கேட்க, அவங்களுக்கும் இங்கே இவருக்கும் என்ன சம்மந்தம்னு அங்கே ரோஹிணி கேட்க, வாமா பார்லரம்மா வா, நீ தான் இந்த விஷயத்த முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். நல்லவன் நல்லவன்னு இவனை நம்பிக்கிட்டு இருக்கே, இவன் எவ்வளோ பெரிய வேலை பார்த்துருக்கான் தெரியுமா? அந்த மேனேஜரை இவனும் ஃபாலோ பண்ணி போயிருக்கான். மேனேஜரை எப்படியாவது நம்ம கைக்குள்ளே போட்டுக்கணும், அவங்கிட்ட கையில் காலை விழுந்தாவது இந்த ஆர்டரை வாங்கிக்கணும்னு நினச்சிக்கிட்டு அந்த ஆளை மீட் பண்ண போகும்போது தான் அந்த அம்மா அங்கே இருக்கிறதையும் இவன் பார்த்துட்டான். கடைசியில் அவனும் இங்கே மனோஜை பார்த்துட்டான். மனோஜும் அவனும் பேசிக்கிட்டதை நானும் கேட்டேன். இவங்க ரெண்டு பேருங்குள்ளேயும் ஒரு டீல் வச்சுக்கிட்டாங்க, இந்த விஷயத்த வெளியே சொல்லக்கூடாது, நான் உனக்கு அந்த ஆர்டரை கொடுக்குறேன்னு சொல்லி அவன் சொன்னான். அதுக்கு இவன் எனக்கு கிடைச்சதை விட அதிக லாபம் கிடைக்கணும், அப்போ சொல்ல போனால் கையில் 60 லட்ச ரூபாய்க்கு மேலே எனக்கு நீ பணம் கொடுத்தா இந்த விஷயத்தை வெளியே சொல்ல மாட்டேன்னு இவன் மிரட்டுறான். அப்படிதான் நானும் இவங்க ரெண்டு பேருமே பார்த்தேன். கடைசியில் அங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி இங்கே இந்த ஆளையும் பிடிச்சிட்டு போக சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கலா மேடத்தையும் காப்பாற்றியாச்சு. இவன் போட்ட டீலிங் இப்போ இவனுக்கே எதிராக முடிஞ்சிருச்சு. போனவன் அந்த அம்மாவை காப்பாற்றணும்னு நினச்சிருந்தானா இந்நேரம் அவனுக்கு கைவிட்டு போன ஆர்டர் கைக்கு கிடச்சிருக்கும். அவன் கூட சேர்ந்து மொத்த சொத்துலேருந்து பாதியாவது தனக்கு கிடைக்கணும்னு பிளான் பண்ணால அப்போ அதுக்கும் சேர்ந்து இவன் ஜெயில் தண்டனை அனுபவிச்சிருக்கணும் அப்படின்னு எங்கள் முத்து சொல்ல அண்ணாமலை பல்லான்னு ஒரு அறைய அங்கே மனோஜ் கன்னத்திலே விடுறாங்க. விஜயா, ரோஹிணி எல்லாரும் பயந்து நிற்கும் போது தான் ஸ்டேஷன்லேருந்து போலீஸ் இன்ஸ்பெக்டர் உள்ளே வராங்க. வாங்க சார் அப்படின்னு உள்ளே கூப்பிடும்போது உங்கள் அண்ணனும் அந்த மேனேஜரும் சேர்ந்து பிளான் பண்ணி தான் அந்த லேடியை கடத்தினதா அவங்க இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. எதுவாக இருந்தாலும் ஸ்டேஷனுக்கு வந்து பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லும்போதே இங்கே பின்னாடியே அந்த லேடியும் வந்துடுறாங்க. சார் முதல்ல இந்த இவனை இழுத்துட்டு போங்க சார் அப்படின்னு சொல்ல, மேடம் அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மேடம், அவன் ஏதோ பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி செஞ்சுட்டான், சாரி மேடம் மன்னிச்சிருங்க மேடம் அப்படின்னு முத்து தான் போய் கெஞ்சுறாங்க. இல்லைப்பா இந்த விஷயத்துல நீ சொல்கிறத என்னால் கேட்க முடியாது. சொத்துக்கும் பணத்துக்கும் ஆசைப்படுறவங்க நல்லா வாழவே முடியாது. கூடவே இருந்து குழி பறிக்கிறவனும் இன்னைக்கு ஏன் கூட இருந்து குழி பறிச்சவனும் நிச்சயமாக வாழ்க்கையில என்னைக்குமே உருப்பிட முடியாது. இவன் எப்படி அதுவும் என்கிட்ட ஆர்டர் வாங்கிக்கிட்டே என்னை அந்த சுச்சுவேஷன்லேருந்து காப்பாற்றணும்னு நினைக்காம பணத்துக்கு ஆசைப்பட்டால அப்பவே எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு அங்கே கலா மேடம் சொல்ல, அதை கேட்ட மீனாவும் கொஞ்சம் மனசு வைங்க மேடம், அவருக்கு இருந்த பிரச்சனைனால தான் இந்த மாதிரி செஞ்சிருப்பாருன்னு சொல்லி மீனாவும் கேட்குறாங்க. கூட ரோஹிணியும் கேட்குறாங்க. அண்ணாமலையும் தாராளமாக நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க மேடம், தப்பு செஞ்சவனுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும். ஒவ்வொரு தடவையும் யாராவது காப்பாத்துறதுனால தானே திரும்ப அந்த தப்பை பண்ணலான்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு கிடைக்குது. இனி காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லைன்னு தெரிஞ்சுட்டா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, கரெக்டாக சொன்னீங்க சார், பெத்த பையனாக இருந்தாலும் செஞ்ச தப்புக்கு தண்டனை கிடைக்குன்னு நினைக்கிறீங்கல்ல அப்படின்னு இன்ஸ்பெக்டரும் சொல்ல, கூட்டிகிட்டு போங்க மேடம் அவனை அப்படின்னு சொல்லிடுறாங்க. கலா மேடம் அங்கே நிற்கும் போதே இங்கே அந்த மனோஜை வந்துட்டு போலீஸ் இன்ஸ்பெக்டர் கைது பண்ணி கூட்டிகிட்டு போக ரோஹிணி ஒரு பக்கம் அழுதுகிட்டே இருக்காங்க. விஜயா ஒரு பக்கம் அழுக, என்னங்க நீங்கள் நம்ம பையனையும் அரெஸ்ட் பண்ணிட்டு போக சொல்லிட்டீங்கன்னு சொல்லும்போது, நியாயமாக பார்த்தா உன்னையும் அவன் கூட சேர்த்து அனுப்பி வச்சிருக்கணும். பணத்துக்கு ஆசைப்படுறவங்க என்றைக்குமே நல்லா வாழ்ந்துடவே முடியாது. அது உன் பையன் வாழ்க்கையில நடந்திருக்கு, இனிமேலாவது திருந்துங்க அப்படின்னு அண்ணாமலையை சொல்கிறாங்க. இப்போ என்னங்க பண்ணுறது, இனி அவன் கொடுக்க வேண்டிய கடனை எப்படிங்க கொடுப்பான்னு சொல்ல, நம்மக்கிட்டேருந்து என்கிட்டேருந்து 30 லட்ச ரூபா பணத்தை ஆட்டையை போட்டு தானே அந்த ஷோரூம் ஆரம்பித்தான். இனிமே அந்த ஷோரூம் பற்றில பிரச்சனை ஏதாவது வந்ததுனாலோ கடன் பற்றின பிரச்சனை வந்தாலோ அந்த ஷோரூமை விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுவான்னு அண்ணாமலை சொல்லிட்டு போக விஜயா ரோஹிணி எல்லாருமே ஆடி போய் நிற்கிறாங்க. அப்பா எடுத்த இந்த முடிவு தான் சரியான முடிவு. உழைச்சி சம்பாதிச்சாதானே அதனோட கஷ்டம் தெரியும். அப்பா கிட்டேருந்து திருடிட்டு போய் தானே அந்த ஷோரூமை வச்சா, அப்போ அந்த ஷோரூமோட அருமையை அவனுக்கு தெரியலனா இனி கஷ்டப்பட்டாவது எந்த நிலைமைக்கு வரணுன்றதை அவன் புரிஞ்சுக்கிட்டாவது நடந்துப்பான்ல. இனிமே அவனை பற்றி இந்த வீட்டில் யாரும் பேச வேண்டாம்னு முத்துவும் சொல்லிடுறாங்க. மீனாவும் அதே நிலைமையில தான் யோசனை பண்ணிட்டு நிற்கிறாங்க. ஸ்டேஷனுக்கு போன பிறகு மனோஜை கொண்டே உள்ளே போயிட்டு பூட்டவும் செய்ய மனோஜ் மேனேஜரும் உள்ளதான் இருக்காங்க. கலா மேடமும், சார் இவனுங்க வெளியே வரக்கூடாது, அதுக்கு என்ன கேஸெல்லாம் போடணுமோ அது எல்லாத்தையுமே போடுங்க சார் அப்படின்னு சொல்ல அங்கே மனோஜ் கெஞ்சுறாங்க, கதறாங்க. ஆனால் எதையுமே காதுல வாங்காத எங்கள் கலா மேடம் நேராக போயிட்டு உன் தம்பி முத்து, அந்த தம்பிக்கிட்ட இருக்க ஒரு நல்ல பண்பு கூட உன்கிட்ட இல்லை. படித்தேன் படிச்சேன்னு இவ்வளோ பெரிய படிச்சன்ற பேருக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய லிஸ்ட்டு போட்டுக்கிட்டா மட்டும் பத்தாது, நல்ல குணம் கொஞ்சமாவது இருக்கணும். பணம் பணம்னு பணத்துக்காக எதையும் செய்கிறவனுக்கு இந்த வாழ்க்கை கற்றுக் கொடுக்குற ஒரு பாடம்னா அது ஜெயில் மட்டுமா தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். அது உனக்கு வளர்ற உனக்கு நிச்சயமாக உதவி பண்ணும். இந்த மேனேஜருக்கு மட்டும் இனி எதுவுமே எந்த சலுகையும் கிடையாது. சார், இவன் மேலே நான் என்னென்ன கேஸ் கொடுக்கணுமோ அத்தனை கேஸையும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல மேனேஜர் ஒரு பக்கம் கதற, மனோஜ் ஒரு பக்கம் கதற, அதே எதையுமே காதில் வாங்காத கலா மேடம் வெளியே வந்துடுறாங்க. நேராக முத்து வீட்டுக்கு தான் திரும்ப போகிறாங்க. முத்து வீட்டில் இருக்கவங்கள பார்த்துட்டு, என்னை மன்னிச்சிருங்க, உங்கள் வீட்டு பையனை என்னால் கஷ்டப்படுத்துறது கஷ்டமாக தான் தோணுது, ஆனால் வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா இதனால் நீங்கள் வருத்தப்படுவீங்க, கஷ்டப்பட்டிருக்கீங்க, அவள் செஞ்ச தப்புக்கு தண்டனை கிடச்சிதான் ஆகணும். ஒருவேளை முத்து மட்டும் அந்த இடத்துக்கு வராமல் இருந்திருந்தா ரெண்டு பேரும் என்னென்ன பிளான் பண்ணியிருப்பாங்கன்னே தெரியாதுல்ல அப்படின்னு அண்ணாமலையை சொல்ல, முத்து பண்ண இந்த நல்ல விஷயத்த வாழ்க்கையில் என்றைக்குமே மறக்க மாட்டேன். சொல்லு முத்து, உனக்கு நான் என்ன வேணாலும் செய்கிறேன் அப்படின்னு கலா மேடம் சொல்கிறாங்க. ஆனால் முத்து வந்துட்டு எதுவுமே கேட்கல. அப்படிலாம் எங்களுக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா என்னுடைய உயிரை காப்பாற்றிருக்கேன், என்னுடைய இந்த இத்தனை வருஷம் உழைப்பை காப்பாற்றிருக்கேன், இதுக்கெல்லாம் கைமாற நான் உனக்கு ஏதாவது செஞ்சுதான் ஆகணும். ஏற்கனவே நீங்கள் எனக்கிட்ட ஆர்டர் வாங்கியிருக்கீங்களே, அதை தவிர்த்து நீ புதுசாக ட்ராவல்ஸ்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. உன்னுடைய கார் செட் இது எல்லாத்தையுமே நீ ஏற்கனவே என்கிட்ட கேட்டுக்கிட்ட மாதிரி அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழேயே உன்னுடைய கார் ட்ராவல்ஸ் ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு இங்கே முத்துவுக்கு சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, பல பேர் இங்கே டிரைவிங் கற்றுக்கணும்னு கூட ஆசைப்படுவாங்க. ஆனால் தன்னுடைய ஒர்க் சம்மந்தமாக அவங்க வெளியில் போய் கற்றுக்கிறதுக்கு ரொம்பவே இங்கே யோசிப்பாங்க. அதுவும் இல்லாமல் நான் கட்டியிருக்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு பக்கத்தில் அந்த மாதிரி எதுவுமே பக்கத்தில் கிடையாது. ஸோ உன்னுடைய ஒய்ஃபாக இருக்கட்டும் சரி, நீயும் சரி, அங்கேயே உங்களுக்கு நான் எல்லா ஏற்பாட்டையும் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட முத்து மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. முத்து மீனாவுடைய நல்ல மனசுக்கு தான் அவங்க வீடு தேடி வந்து இந்த விஷயத்த சொல்லிட்டு போகவும் செய்கிறாங்க. சரிப்பா முத்து, அப்புறம் பார்க்கலான்னு அவங்க கிளம்பி போக ரோஹிணி அழுதுகிட்டே நிற்கிறாங்க. உன்னை மாதிரி ஒருத்தி மனோஜ் வாழ்க்கையில் வந்ததுனால தான் இன்னைக்கு அவன் ஜெயில் தண்டனை அனுபவிக்கிறான். இவ பூ கட்டுறவ ஏழைன்னு சொல்லி இவளை கேவலப்படுத்தினாலும் இன்னைக்கு இவளால் இந்த முத்து உயர்ந்து நிற்கிறான். எல்லாம் என் நேரம் அப்படின்னு விஜயா திட்டிட்டு போகிறாங்க. அண்ணாமலை கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க முத்துவும் மீனாவும். முத்து மீனா ரெண்டு பேருமே நிற்க ரோஹிணி கிட்ட எங்கள் மீனா போகிறாங்க. ரோஹிணி எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு சொல்லும்போது மீனாவை பார்த்து சொல்கிறாங்க, உங்களுக்கு என்ன மீனா, உங்களுக்கு இப்போ ஏகப்பட்ட வரவு வரப்போகுது, அதனால சந்தோஷப்படுவீங்க. ஆனால் எனக்கு அப்படி இல்லையே, இப்போ மனோஜா எப்படி வெளியே கொண்டு வரதுன்னு யோசிக்கணும்னு சொல்ல, நான் ஒன்று சொன்னால் தப்பாக நினச்சிக்காதீங்க ரோஹிணி, நீ செய்கிற தப்புக்கான தண்டனை தான் இது, உனக்கும் சேர்த்து தான் இந்த தண்டனை கிடச்சிருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டு அடுத்த வாழ்க்கையை எப்படி கொண்டு போகணுன்றதை பற்றி மட்டும் யோசி. மாமா சொன்ன மாதிரி ஷோரூமை வச்சு கடன் அடைக்கிறதுக்கான வழியை பாரு. அதுக்கப்புறமா மனோஜை வெளியே எடுத்துடலாம். மனோஜ் வெளியே வந்த பிறகு நீயும் மனோஜும் சேர்ந்து சொந்தமாக அது சின்ன பிஸ்னஸாக இருந்தாலும் அது உங்கள் சொந்த உழைப்பில் ஆரம்பிங்க. அதுதான் உங்களை இங்கே மேல் நோக்கி கொண்டு போகும். எங்கள் மாமா கஷ்டம் தெரியாமல் அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து ஆரம்பித்ததுனால தான் அதோட கஷ்டம் இன்னமும் தெரியாமல் அது இன்னும் லாஸ்லேயே போயிட்டுருக்கு. அது உனக்கு இப்போ புரியலைன்னா எப்பயுமே புரிய போகிறதில்ல அப்படின்னு இங்கே மீனாவும் திட்டுறாங்க. அதனால் இங்கே ரோஹிணி உடஞ்சி போய் நிற்க ஜெயிலில் உட்காந்து இங்கே கொசு தட்டிகிட்டு இருக்காங்க. மனோஜும் கூடவே அந்த மேனேஜரும் எல்லாம் உன்னால தாயான ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வேற அங்கே போயிட்டுருக்கு. மொத்தத்தில் மனோஜ் எல்லாத்தையுமே இழந்துட்டாங்க. தான் அப்பா கிட்டேருந்து கடனை வாங்கிட்டு போன 30 லட்சமும் போச்சு, இந்த ஷோரூமும் போச்சு. இப்போ இந்த ஷோரூமை வச்சு தான் அந்த கடனையும் அடைக்க போகிறாங்க. மொத்தத்தில் மனோஜ் வந்துட்டு படித்தேன் படித்தேன்னு சொல்லி பெருமையாக பீத்திக்கிறாங்களே தவிர அதுக்கான அறிவு கொஞ்சம் கூட இல்லை. என்றைக்குமே தலைக்கணை பிடிச்சு ஆடுனா சந்தோஷமாக வாழ்ந்துட முடியாது. அது வந்துட்டு இந்த மனோஜை வச்சு புரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களும் நிறையவே இருக்கு.